கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் ஏர்லி ஸ்டேஜ், அதாவது ஸ்டேஜ் 1ல பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சிம்டமே இருக்காது. ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3னா என்ன சிம்டமோட வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வெள்ளப்படுறது. வெள்ளப்படுறது கொஞ்சம் வந்து அந்த வெள்ளையும் ரத்தமும் கலந்தாப்புல படும், கொஞ்சம் ஸ்மெல்லோட இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி வெள்ளப்படுறது ஒன்று. அதுக்கப்புறம் ரெண்டாவது ப்ளீடிங், அதாவது உதிரப்போக்கு அதிகமாக போகிறது. அந்த அதிகமாக இப்போ சில எப்போ உங்களுக்கு உதிரப்போக்கு அதிகமாக போனாலும் அதை இவாலுவேட் பண்ணணும், ஜாஸ்தியாக போகக்கூடாது, சரிங்களா?
பீரியட்ஸ் அப்ப சொல்றீங்களா ஜென்ரலாவே?
அதே மாதிரி எப்படி இருக்கும்னா இர்ரெகுலராக வரும். இது பீரியடு, இது பீரியட் இல்லைன்னா அவங்களுக்கு தெரியாது. அப்பப்போ அப்பப்போ ஒரு ப்ளீடிங்கு, ஸ்பாட்டிங் அந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களால வந்து ஒரு இது இது அது இது பீரியடு, மாதவிடாய்க்கான டைம், இது இல்லை அப்படின்னே தெரியாது. ஒரு அப்பப்போ அப்பப்போ ஒரு ப்ளீடிங் வரும், ரேண்டமாக ஒரு ப்ளீடிங் வரும்.
ரேண்டமா இருக்கும்.
அப்புறம் உடலுறவு போது ஒரு ப்ளீடிங் வரும், போஸ்ட் கார்டல் ப்ளீடிங் வரும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் சைன். ஸோ இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அடிவயிறு வலி வரும், யூரின் போறதுக்கு ப்ராப்ளம் வரும், கால் வலி வரும், சரிங்களா? மோஷன் போறதுக்கு ப்ராப்ளம், அதில் பிளட்டு, யூரின் லீக், அதெல்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜெல்லாம் நம்ம விடக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான சிம்டம்ஸ், அறிகுறிகள்.